ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களாக பிறக்கறக்கு. இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வு ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் மனதார நினச்சி நடக்கணும்னு சொல்லி அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனே துணை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக பெற்று எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே அதிகப்படியாக ஆசை நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. என்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அந்த விஷயத்தை அடையாமல் விட மாட்டாங்க. போல் இவங்கக்கிட்டையும் மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவம் தாங்க. இவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தையே மறந்து கண்டபடி எல்லாமே திட்டிடுவாங்க, பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நம்மக்கிட்ட எப்பவும் போல் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறது முதல் படியிலே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒவ்வொரு செயலுமே நடத்துவாங்க. எந்த ஒரு செயல் நமக்கு தோல்வியை கொடுக்குதோ அந்த செயலை திரும்ப திரும்ப செஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடிய துணிச்சலுடையவங்களாக தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. முக்கியமாக இவங்களுக்கு தோல்வி அப்படிங்கிற வார்த்தை சுத்தமாகவே பிடிக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசி அதிபதியாக இருக்கனால உங்களுக்கான இஷ்டமான கடவுள், அதாவது ராசிக்கான கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த விஷயங்கள் அனைத்துமே காற்றோடு காற்றை காணாமல் போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிற ஆட்களை சுத்தமாக பிடிக்காது. அவங்க பக்கத்துலேயே இவங்க வந்து வச்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பேச்சு திறமை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேசி பேசியே மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய பவர் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவுதான் சொந்த பந்தங்கள் பக்கத்துலேயே இருந்தாலுமே கூட தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்ற அளவுக்கு தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. இவங்கக்கிட்ட நிறைய ரகசியங்கள் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை பற்றி நிறைய உண்மைகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாத வகையில் தான் இருக்கும். யார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக அடாப்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சில பல விஷயங்களை சொல்லுவாங்க. அப்பயுமே 2-3 விஷயத்தை மறைமுகமாக தான் வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் உங்கள் மனசில் என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து இந்த விருச்சிகராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு மற்றவங்களுடைய மனசை எடை போடுவதில் இவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. நட்சத்திர அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றம், குழப்பம் அப்படிங்கிறது வரக்கூடும். பின் விளைவுகள் பற்றி யோசிக்காமல் செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும். குருவின் பார்வை 12, 2 மற்றும் 4ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் விரய கட்டுப்பாடு அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது விரய செலவு கட்டுப்படுங்க. வீண் அலைச்சல் குறையக்கூடும். உறக்கமின்றி தவிப்பவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. பண வரவு அப்படிங்கிறது சீராக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குரு பார்வை அப்படிங்கிறது உண்டாவதால் இதுவரை இருந்து வந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தனிப்பட்ட வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடும்.
இன்னும் சிலருக்கு சொத்து சேரு, வெளிநாட்டு முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகப் போகுது. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. வேலையில் உயர்வு உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நன்மையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 9, 12. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட்டு வர உங்களுக்கு நிறைய விதமான வளங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் யோகம் தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுதுங்க. அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த உங்கள் நட்சத்திர அதிபதி வக்ரம் அடைவதால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் நிம்மதி கிடைக்கும். கடந்த மாதம் வரை இருந்து வந்த போராட்ட நிலை அப்படிங்கிறது மாறும். பெரிய மனிதர்கள் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். கோவில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீங்க. இன்னும் சிலருக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரக்கூடும். பொருளாதார நிலையும் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாலினத்தாரால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் தொடர்ந்து கேது சஞ்சரித்து வருவதால் தொழிலில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. பணியாட்கள் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படாமல் இருப்பது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா நெருக்கடி, சட்ட சிக்கலுக்கு ஆளாக நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 8, 9. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான வழிபட்டு வர சங்கடங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடந்த மாதத்தில் இருந்து வந்த நெருக்கடி நிலைகள் நீங்கும். உங்கள் புத்தி சாதுர்த்தியம் திறமையும் வெளிப்படும். உடல் பாதிப்பு நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மேலும் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு புதிய இடம் வாங்குவீங்க. தொழிலை விருத்தி செய்வதற்காக எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்க போகுது. விரய செலவுகளால் அவதிப்பட்டு வந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைங்களின் மீதான அக்கறை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வருமானத்தை நோக்கி உங்கள் கவனம் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது ஆதாயம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மை தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தம்பதிக்குள்ள இணக்கம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 9 மற்றும் 14. செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி நாராயண வழிபட நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
முக்கியமாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் பேச்சு வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் மாறி இருப்பதனால உங்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் தடை தாமதம் அப்படின்னு வேறொரு பாதைக்கு செல்லும். அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலிமா உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும்.